நம்ம எல்லாருமே இந்த கூடை பார்த்துருப்போம். இப்படி கொக்கி மாதிரி வந்து ஒரு டூம் வந்து அப்புறம் நீல குழாய் மாதிரி இருக்கும். ஆனா கூட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்துருப்போமா? அந்த குஞ்சுகளுக்கும் தாய்க்கு மட்டும் தெரியும் இந்த கூட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு. இப்போ உங்களை என்ன காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்க சொல்லலாம், ஏன்டா ஒரு ஃபேமிலி அழிச்சிட்ட, ஒரு கூடை பிரிச்சிட்ட அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ஒரு கிணத்துல கட்டி இருந்துச்சு, அங்க பராமரிப்பு பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த மரத்தெல்லாம் பிச்சு போட்டாங்க. அப்ப அது வெளியே கிடந்த கூட தான் எட்டு வந்திருக்கேன். மற்றபடி எந்த ஒரு ஃபேமிலியும் கெடுக்கல, எதையும் பிரிக்கல நான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுக்குள்ள ஒரு சின்ன ரேக் மாதிரி இருக்கு. இப்போ அதுக்குள்ள பாத்தீங்கன்னா மண்புழு, சாரி, களிமண் இருக்கு. இந்த களிமண் ஏன் இருக்கு அப்படின்னா, அது க்ளோஸா இருக்கும்போது இந்த கூடு இருட்டா இருக்கும். அப்ப குஞ்சுகள் பயப்படும். அதனால தாய்க்குருவி என்ன செய்யும்னா, அந்த மண்ணை களிமண் எடுத்து வந்து உள்ள வச்சு மின்மினி பூச்சியை பிடிச்சு வந்து தலையை உள்ள சொருகி வச்சிரும். அப்ப அந்த பின்னாடி மின்னிட்டே இருக்குமா, அது விடிய விடிய உள்ள மின்னிட்டே இருக்கும். செத்த பிறகு காலைல செத்துரும். செத்த பிறகு அதையே எடுத்து குஞ்சுக்கு இரையா கொடுத்துரும். இப்படி மின்னிட்டே இருக்கனால அதுக்கு நைட் லேம்ப் மாதிரி இருக்கும். அப்ப நான் என்ன அர்த்தம், நம்ம நைட் லேம்ப் இதை பார்த்தா நம்ம காப்பி அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஒண்ணு என்னன்னா, பார்க்க தம் துண்டு இருக்குல்ல, இந்த கூடு கிட்டத்தட்ட 2000 புல்லால இந்த குருவி கட்டி இருக்கு. அப்போ எவ்வளவு தூரம் அலைஞ்சிருக்கும் பாருங்க. ஒன்னொன்னு வேர்ல்டு பெஸ்ட் சிவில் இன்ஜினியர்னா அது இவங்க மட்டும்தான். இப்போ சமீப காலமா அதிகமான காடழிப்பு, பூச்சிக்கொல்லி மருந்துனால இது எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிட்டு வருது. நீங்க கடைசி எப்ப இந்த கூடை பாத்தீங்க?